நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அது தன்னம்பிக்கை இன்னும் அதிக. கட்டாயமாக வீட்டை விட்டு வெளியே போகும்போது அதை செஞ்சு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினத்துக்கான நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யக்கூடாது, என்னென்ன செய்யலாம் என எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலுக்கு ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக தினசரி ராசி பலன்களை உங்களது மொபைல் நோட்டிபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு அது ஏதுவாக ஒரு வாய்ப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரத தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று சிறப்பான வலுவான நிலையில் காணப்படுகிறாருங்க. மேலும் குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து கொண்டுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு திருப்திகரமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மன திருப்தியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் எந்தெந்த வகையில் அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சில முக்கியமான விஷயங்களை சொல்ல போகிறேன். முக்கியமாக இன்னைக்கு நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களது அணுகுமுறை வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. நல்லா பாசிட்டிவாக இன்னைக்கு அப்ரோச் பண்ணுவீங்க. அந்த பாசிட்டிவ் அப்ரோச் வந்து மற்றவர்களை உங்கள் பால் ஈர்க்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தரும். எனவே நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க மற்றவங்களை. இன்னைக்கு தோனி மாதிரி நீங்கள் வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதனால உங்களுக்கு கண்டிப்பாக மற்றவர்களுடைய அட்டென்ஷன் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்கள் வீட்டு பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அதை நீங்கள் வாங்கிட்டு தான் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகணும். உங்களுடைய வீட்டு பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளை தர காத்திருக்கு. இன்றைய தினம் நல்ல பயன்கள் அதன் மூலமாக கிடைக்குங்க. புதிய சிந்தனைகள், புதிய விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் அதிகமாக கவனம் செலுத்தி இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே புதிய சிந்தனைகள் கண்டிப்பாக இன்னைக்கு அவசியங்க. உங்களுடைய சிறந்த நண்பர்களுடைய உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் இன்றைய தினம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனியவருடனான காதல் வாழ்க்கையில சில உறவுகள் வந்து பாதிக்கப்பட சில மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக அமையலாம். எனவே மூன்றாம் நபர் தலையீட்டை இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் தவிர்த்து விட்டீங்கன்னா இன்றைய தினம் நல்ல நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும். அதை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை மற்றவர்களிடமிருந்து விலகி தனியாக நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களது ஓய்வு நேரம் நல்ல ஆக்கப்பூர்வமானதாக மாற வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்க மனசுல வந்து நேர்மறையான நல்ல தன்னம்பிக்கையும் எதிர்மறையான சில விஷயங்களை விரட்டக்கூடிய சக்தியையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய வகையில சில அத்தியாவசியமான இந்த பொருள் வந்து வீட்டுக்கு இருந்தே ஆகணுங்கிற மாதிரி சில அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் ரொம்ப நாளா யோசிச்சு வச்சிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அத்தியாவசியமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகளும் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்து பிரிஞ்ச அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கச்சிகள் போன்றவர்களுடன் இன்றைய தினம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் ஏற்படும். எனவே சகோதர பாச பிணைப்பு இன்றைய தினம் அதிகரித்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால ஏதாவது விரோதங்கள் உங்களது உடன் பிறந்தவர்களிடம் இருந்தால் அது எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு அமைச்சிருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகள் ஒரு ஊன்றுகோலாக இருந்து உதவி செய்யறதுனால நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. மறுபடியும் சொல்றேன். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் அல்லது ஏதாவது ப்ராஜெக்ட் திட்டம் நீங்கள் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அதுல வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து சில மாற்றங்களை செய்து உங்களுக்கு வந்து சில வெறுப்பை ஏற்படுத்தி தருவாங்க. எந்த விதமான ப்ராஜெக்டுகள் பாதிப்படைந்தாலும் சரி, உங்களது வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இழக்காம நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. எங்கள் இயல்பாழ்க்கையில நீங்க இன்றைய தினம் ஒற்றுமை அதிகரித்துக் கொள்ள கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். உங்கள் வாழ்க்கை துணை ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, அதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியதுதான் உங்க கடமையை தவிர தேவையில்லாம சண்டை சச்சரவுகள் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பொறுமையோடு செயல்படுங்க. எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறதுக்கு உங்களுக்கு அதிகமான ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்க ஃபியூச்சர்களுக்காக நல்ல பிளான் போடக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். இன்றைய தினம் நீங்கள் உட்கார்ந்த இடத்துலயே என்ன வேலையை பண்ண முடியுமோ அதை நீங்க செஞ்சு முடிங்க. தேவையில்லாம அலைச்சலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அலைச்சல் அலைச்சல் அலைஞ்சு நீங்க வந்து செய்ய வேண்டிய வேலையை நீங்க உட்கார்ந்த இடத்துல உங்களால் செய்ய முடியும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு ஆஹ் வித்தியாசமா அணுகுமுறையை இன்னைக்கு மேற்கொள்வீங்க. எனவே அலைச்சல்களை தவிர்ப்பதற்காகவும் நீங்கள் வித்தியாசமாக யோசிங்க. நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் முக்கியமா நீங்க என்ன செய்யணும்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இரண்டு நாளைக்கு நீங்க செலவுகளை தள்ளி போறது அவசியங்க. இந்த இந்த செலவு தான் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்க வகைப்படுத்துங்க செலவை. செலவுகள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க தேவையில்லாம செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இப்ப அமைஞ்சிருக்குங்க. அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை ரொம்ப மோசமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதுக்காக தான் சொல்றேன், நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. செலவு பண்றதை முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு நாள் தள்ளி போறது உங்களுக்கு சூப்பரான நல்ல ரிசல்ட்டை தருங்க. சில செலவுகள் இன்னைக்கு வந்து அதிகமா செய்ய வேண்டிய செலவுகளா இருக்கலாம். ஆனால் இரண்டு நாட்கள் தள்ளி போடும் பொழுது அந்த செலவுகளை நீங்கள் செய்ய முடியாத, செய்ய தேவையில்லாத ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. எனவே அதற்காக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து செலவுகளை வந்து கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க, வகைப்படுத்துங்க. இது இதுதான் செலவு, இது இதை செலவு பண்ணணும், இது செலவை வந்து தள்ளி போடலாம் அப்படின்ட்டு நீங்க பயன்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணா, சிக்கனத்தோடு செயல்பட்டா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுடைய கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை நீ பத்திரமா வச்சுக்க வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க நண்பர்களே. அது மட்டும்தான் இன்னைக்கு நீங்க முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன், நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீங்க என்ன கலர் அணியலாம் யூஸ் பண்ணலாம் அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க மனசுல வந்து சில இனம் புரியாத சிந்தனைகள் ஏற்படலாம். என்ன விஷயம்னே உங்களுக்கு வந்து தெரியாம சில குழப்பமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னா அதன் மூலமாக உங்களது காரியங்களில் காலதாமதங்கள் ஏற்படும் என்பதனால சில சிந்தனைகளை நீங்கள் இன்றைய தினம் இனம் புரியாத சிந்தனைகளை நீங்கள் கண்டிப்பாக அதே நினைச்சிட்டு நேரத்தை கடத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் உங்களுக்கு முக்கியமான சில விஷயங்களை செய்ய வேண்டி இருந்ததுன்னா கண்டிப்பா தேவையில்லாத சிந்தனைகளை ஒதுக்கிவிட வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப அவசியம். வெளியூர் சம்பந்தமான பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதற்கான நல்ல பயணங்களுக்கான சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கட்டுப்பாடுகள் உங்களுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களது வே உங்களது அலுவலக பணிகளாகட்டும் அல்லது உங்களது பர்சனல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில கட்டுப்பாடுகள் இன்றைய தினம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ஏதாவது கோர்ட்ல கேஸ் உங்களுக்கு பெண்டிங்ல இருந்ததுன்னா அதுக்கான சாதகமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அதன் மூலமாக மன நிம்மதி பெருகுங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராம சில உதவிகள் கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு நண்பர்கள் மூலமாக இருக்கலாம், உறவினர்கள் மூலமாக இருக்கலாம். அந்த கிடைக்கக்கூடிய அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கு மனதளவில் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல ஏதாவது இழுபறியான சூழ்நிலையில் இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய வகையில் நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு வியாபாரத்துல இன்னைக்கு இருக்குங்க. தன்னம்பிக்கை உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இயல்பாகவே இன்னைக்கு நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாகும். அதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வேணும். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு கமெண்ட்ஸை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தினத்துக்கான நமது rasi palangal உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலன்னு நீங்க கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம் நண்பர்களே. நாளை தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ செக் பண்ணிக்கோங்க. Thank you friends, have a wonderful day.